நற்றமிழுக்கும் நான் போற்றும் தமிழுக்கும் பொற்றாமரையான் கவிதையாத்த தமிழுக்கும் நற்றமிழ் புலவர் நக்கீரனார் திருமுருகாற்றுப்படை எழுதிய தமிழுக்கும் உலக பொதுமறையாம் திருக்குறள் தந்து அதிலே முப்பாலை வடித்தெடுத்து இங்கே வடிவமாய் வழியிலே அமர்ந்திருக்கின்ற திருவள்ளுவருக்கும் நாம் பேசுகின்ற அழகுமுகு கவிதைகளை, கட்டுரைகளை, பேச்சுகளை, பட்டிமன்ற உரை வீச்சுகளை அமர்ந்தபடியே ரசித்துக் கொண்டிருக்கும் அன்னை தமிழ் தாய்க்கும் திருப்பூர் மக்கள் மாமன்றத்தின் நிறுவனர் ஐயா சி எஸ் அவர்களுக்கும் திருவள்ளுவர் கலை இலக்கிய திருவள்ளுவர் இலக்கிய பேரவையின் தலைவராக இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற திரு மு மலர்மன்னன் அவர்களுக்கும் அவரை சார்ந்த அனைவருக்கும் இங்கே வந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய கண் போன்று இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு இருக்கின்றவர்கள் அனைவருமே என்னுடைய கவி உறவுகள். அவர்களுடைய பெயரை சொல்லாமல் விட்டுவிட்டால் மேடை ஏறி பெரியவனாக ஆகிவிட்டான் போல் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். ஐயா தங்கவேலு, ரங்கசாமி, அஜந்தா நாராயணசாமி, இளங்கோ, மனோகரன், ஜீவா, கோகிலா, சாந்தி மேடம் மற்றும் மனோகர், மலர் மன்னன், ஆளும் மோகன்ராஜ், இங்கிருக்கின்ற மாரிமுத்து, அருணாச்சலம் அவர்கள் எல்லாம் எங்களுக்கு இந்த திருப்பூர் மக்கள் மாமன்றத்திலே பணியாற்றி கொண்டு இலக்கிய பணி செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு. ஒரு கோலமையில் என் துணையிருப்பு கண்ணதாசனுக்காக என்னோட இணைந்து பேசினாங்க. ஒரு கோலமையில் என் துணை இருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பாடுவதெல்லாம் அழகின் சிரிப்பு என்று பாடிய கவியரசு கண்ணதாசன் செட்டிநாடில் சிறுகூடல் பட்டியிலே பிறந்த அவர் இன்று உலக கற்பனையின் உச்சமாக மாறியது எப்படி? கவிஞர் கண்ணதாசனுடைய கவி வரிகள், பேச்சுகள், பாடல்கள் இவரை இன்று உலகளவு கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அடிச்சுவட்டில் தோன்றிய பல கவிஞர்கள் தங்களுடைய எழுத்து முரசை கொட்டி இருக்கிறார்கள், தங்களுடைய இசைப்பாட்டினை பாடியிருக்கிறார்கள், மக்களிடையே தங்களுடைய கருத்துக்களை முழங்கி இருக்கிறார்கள். அப்படி இருந்தவர்களிலே முதலாவதாக முடியரசன், வாணிதாசன், வேலவேந்தன், சுரதா போன்றவர்கள் மக்களிடையே அருமையான கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள். அதன் பிறகு திரைப்பட பாடல்கள் வாயிலாக மக்களை கவர்ந்தவர்கள் பல பேர், மக்களுடைய மனங்களிலே நிறைந்தவர்கள் பல பேர், மக்களுடைய எண்ணங்களை கலந்து அவர்களுடைய கவனத்தை கவர்ந்து வளம் பெற்றவர்கள் பல பேர், அவர்கள் உள்ளம் நிலைந்தவர்கள் பல பேர், சிறப்பாக தமிழ் பணியாற்றியவர்கள் பல பேர். அவர்களிலே முதன்மையானவர் உடுமலை நாராயண கவி அவர்கள்.
அதைத் தொடர்ந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள், அதைத் தொடர்ந்து மருதகாசி அவர்கள். இப்படி புதிதாக வந்த அந்த கவிஞர்கள் பட்டியலிலே ஆற்றலோடும் அறிவோடும் தமிழோடும் எழிலோடும் பொழிலோடும் சிந்திக்கின்ற பெருமை மிக்க ஒரு கவிஞராக வந்தவர் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். அந்த கவியரசு கண்ணதாசன் அவர்கள் பாடல், அந்த பாடலிலே அவருடைய பாடல்.